ஹாய், இன்னைக்கான வீடியோவில் எதுவாக இருந்தாலும் அப்படின்ற வேர்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். எதுவாக இருந்தாலும் கோவப்படாத, எதுவாக இருந்தாலும் நீ அங்கே போகக்கூடாது, இப்படின்னு எதுவாக இருந்தாலும் அப்படின்ற வேர்டை நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணியிருப்போம். இன்றைக்கி நிறைய சென்டென்ஸ் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? ஃபஸ்ட்டு சென்டென்ஸ் பாருங்கள். எதுவாக இருந்தாலும் கோவப்படாத. Don't get angry. கோவப்படாத அப்படின்னா don't get angry. எதுவாக இருந்தாலும் அப்படின்னா no matter what. எதுவாக இருந்தாலும் கோவப்படாத. Don't get angry no matter what. எதுவாக இருந்தாலும் அங்கே போகாத. Don't go there. அங்கே போகாத. எதுவாக இருந்தாலும் no matter what. Don't go there no matter what. எதுவாக இருந்தாலும் நீ அங்கே போகக்கூடாது. எதுவாக இருந்தாலும் அவள் என்னுடன் சண்டை போடுவாள். No matter what. எதுவாக இருந்தாலும். She will fight with me. She will will எதுக்கு யூஸ் பண்ணுறோம்? இவங்க சண்டை போடுவாள் அப்படின்னு ஃப்யூச்சரில் சொல்கிறனால will use பண்ணியிருக்கோம். She will fight with me. என்னுடன் அப்படின்னா வித் மீ. எதுவாக இருந்தாலும் பொய் சொல்லாத. Don't lie அப்படின்னா பொய் சொல்லாத. எதுவாக இருந்தாலும் அப்படின்னா no matter what. எதுவாக இருந்தாலும் சரி பொய் சொல்லாத. Don't lie no matter what. எதுவாக இருந்தாலும் அப்படின்னா என்ன? No matter what. Next sentence பாருங்கள். எதுவாக இருந்தாலும் நீ நேர்மையாக இரு. எதுவாக இருந்தாலும் நீ நேர்மையாக இரு. No matter what you be honest. நேர்மையாக இரு அப்படின்னா பி ஹானஸ்ட். நீ அப்படின்னு சொல்கிறனால யூ. எதுவாக இருந்தாலும் சண்டை போடாத. என்ன நடந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, நீ சண்டை போடக்கூடாது. Don't fight. சண்டை போடாத. எதுவாக இருந்தாலும் no matter what. Sorry, இங்கே வாட் அப்படின்னு எழுதிட்டேன். No matter what. எதுவாக இருந்தாலும் நீ சண்டை போடக்கூடாது. Don't fight you may no matter what. எதுவாக இருந்தாலும் நான் ஊருக்கு போவேன். எதுவாக இருந்தாலும் சரி நான் ஊருக்கு போயே ஆவேன் போவேன். No matter what I will go to the town. I will அப்படின்னா என்ன? ஃப்யூச்சரில் சொல்கிறனால வில் போட்டிருக்கோம். I will home go to the town. எதுவாக இருந்தாலும் நல்லா யோசி. Think carefully. நல்லா யோசி அப்படின்னு சொல்லும்போது திங்க் கேர்ஃபுல்லி. எதுவாக இருந்தாலும் அப்படின்னா no matter what. ஒரு செயலை செய்யும்போது நம்ம எதுவாக இருந்தாலும் அப்படின்ற வேர்டை அடிக்கடி யூஸ் பண்ணுவோம். ஓ எதுவாக இருந்தாலும் நல்லா யோசிச்சுக்கோ. Think carefully no matter what. இப்போது நல்லா யோசிச்சுக்கோ அப்படின்னு சொன்னோம்ல, இப்போது நல்லா யோசித்து முடிவு பண்ணு அப்படின்னு சொல்கிறோம். எதுவாக இருந்தாலும் நல்லா யோசித்து முடிவு பண்ணு.
No matter what, think carefully and make a decision. Make a decision அப்படின்னா ஒரு டிசிஷனை முடிவு பண்ணுறது, சரியா? எதுவாக இருந்தாலும் நல்லா யோசித்து முடிவு பண்ணு. எதுவாக இருந்தாலும் நான் சாப்பிடுவேன். எதுவாக இருந்தாலும் நான் சாப்பிடுவேன். No matter what I will eat. No matter what I will eat. சாப்பிடுவேன் சொன்னனால வில். எதுவாக இருந்தாலும் இங்கே இரு, வேற எங்கும் போகக்கூடாது. No matter what stay here, இங்கே இரு. You should not go anywhere else. நீ எங்கேயும் போகக்கூடாது. வேறு எங்கேயும் அப்படின்னா எனிவேர் எல்ஸ். எதுவாக இருந்தாலும் உண்மையை சொல்லு. No matter what tell the truth. உண்மையை சொல்லு அப்படின்னு சொல்லும்போது டெல் the truth. So எதுவாக இருந்தாலும் சரி நீ உண்மையை சொல்லு, டெல் the truth. இந்த மாதிரி அடிக்கடி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம லைஃப்பில். அடுத்து நெக்ஸ்ட்டு சென்டென்ஸ் பாருங்கள். எதுவாக இருந்தாலும் எனக்கு கவலை இல்லை. அது எதுவாக இருந்தாலும் சரி எனக்கு கவலையே இல்லை. No matter what I don't care. எனக்கு கவலை இல்லை அப்படின்னா I don't care. நான் என்ன அணிந்தாலும் நான் எப்போதும் டல்லாக உணர்கிறேன். போன போன இதில் பாருங்கள், எதுவாக இருந்தாலும் அப்படின்னு சொல்லியாச்சு. எங்கே அதை சொல்லலை, நான் என்ன அணிந்தாலும் அப்படின்னு சேர்த்துருக்கோமா. no matter what அணிந்தாலும் அதுக்கு பதிலாக I wear. No matter what I wear அணிந்தாலும், no matter what I wear அப்படின்னா நான் என்ன அணிந்தாலும், ஐ நான், எப்போதும் ஆல்வேஸ், ஃபீல் டல் டல்லாக உணர்கிறேன், சரியா? ஸோ இந்த இடத்துல வாட்டுக்கு அப்புறம் கமா போடக்கூடாது, ஐ வேர்க்கு பக்கத்தில் தான் கமா போடணும். வாட்டுக்கு பக்கத்தில் எப்போ கமா போடணும் அப்படின்னா எதுவாக இருந்தாலும் அப்படின்னு டைரெக்டாக சொல்லும்போது மட்டும்தான் கமா போடணும், ஓகேவா? இந்த இடத்துல ஐ வேர்க்கு அப்புறம் தான் கமா வரும். நீ என்ன முடிவு எடுத்தாலும் உனக்காக நான் இருப்பேன். நான் உனக்காக இருப்பேன். எடுத்தாலும் அப்படின்னு இருக்கா? No matter what choices you make. என்ன ஒரு முடிவு நீ தேர்ந்தெடுத்தாலும் I will be for you, நான் உனக்காக இருப்பேன். ஃபார் you அப்படின்னா உனக்காக, I will be for you அப்படின்னா நான் உனக்காக இருப்பேன். ஸோ இந்த இடத்துல யூ மேக்குக்கு அப்புறம் தான் கமா வரும். எதுவாக இருந்தாலும் நான் உன்னுடன் இருப்பேன். இதில் எதுவாக இருந்தாலும் அப்படின்றத கொடுத்துட்டாங்க. No matter what I will be with you, நான் உன்னுடன் இருப்பேன், சரியா? உன்னுடன் அப்படின்னு சொல்லும்போது வித் you, உனக்காக அப்படின்னு சொல்லும்போது ஃபார் you.
காக அப்படின்னா ஃபாரும், உடன் அப்படின்னா வித்தும் நமக்கு ஏற்கனவே தெரியும். So I will be with you அப்படின்னா நான் உன்னுடன் இருப்பேன். I will be for you அப்படின்னா நான் உனக்காக இருப்பேன். இப்போது no matter what வச்சு நிறைய சென்டென்ஸ் பார்த்துட்டோமா? இப்போது இதிலிருந்து உங்களுக்கான ஒரு ஹோம்ஒர்க் பார்க்கலாமா? எதுவாக இருந்தாலும் என் நண்பர்கள் எனக்கு சப்போர்ட் செய்வாங்க. சரியா? செய்வார்கள். ஸோ என்னவாக இருந்தாலும் சரி, என் நண்பர்கள் எனக்கு சப்போர்ட் செய்வாங்க. எதுவாக இருந்தாலும் உன் உதவி எனக்கு தேவை. எதுவாக இருந்தாலும் உன்னோட உதவி எனக்கு தேவை. சரியா? இந்த ரெண்டுக்கான சென்டென்ஸை இங்கிலீஷில் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்பவே ஈஸியானது தான். இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். Thank you.